மாசியிலே மயான கொள்ளை ஆடுறாளம் அங்காளி, சித்திரையில் சித்திரை கொள்ளை சூறையாடுறாளம் செங்காளி. சூரிய சந்திரன் இல்லாத சித்திரை அமாவாசை இருட்டினிலே உக்கிர குரல் கொடுத்து வருள்வாளாம். விரித்த சடையுடன் கருத்த உருவுடன் வல்லாள பட்டணத்தை சூறையாடிய பெரியாயியாய் மலையனூரிலே ஆடுகின்றாள் மாகாளி அங்காளி அவள். அமாவாசைக்கே அதிகாரியாக விளங்கி நம்ம மலையனூர் புண்ணிய திருத்தலத்தில் அருளாட்சி ஆளுகின்ற பூங்காவனத்தாயி அங்காளம்மாவுக்கு மாதம் மாதம் அமாவாசை பூஜைனா விசேஷமாக நடக்குது. அதுலேயும் சித்திரை மாதத்தில் வர்ற அமாவாசை அன்னைக்கு நடக்கிற சித்திரை கொள்ளைங்கிற உற்சவம் ஒரு தனி சிறப்பு தாங்க. இந்த நாளில் அங்காளம்மா வல்லாள நிசாசினி வதம் புரிந்த பெரிய ஐயா பெரியாண்டிச்சியா இருந்து சித்திரை கொள்ளை நடத்தி பெரும்படையல் பூசை ஏற்றுக்கிறதும் இந்த சித்திரை அமாவாசை நாளில் தான். நமக்கெல்லாம் இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாரம் 27ஆம் தேதி 4ஆம் மாதம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இரவு 7.30 மணி தொடங்கி இந்த சித்திரை கொள்ளை பூஜை நடக்க இருக்குதுங்க. நம்ம அங்காளம்மா அமர்ந்திருக்கிற இடம் ருத்ர பூமின்னு சொல்லப்படுற மயான பூமியில். அந்த ருத்ரபூமி பீடத்திலேயே கோயில் கொண்டு அருள் பாலிக்கிறதால சித்திரை கொள்ளை அன்னைக்கு நம்ம அங்காளம்மா ஆலய வாசல் வரை எழுந்தருளி அங்கேயே சித்திரை கொள்ளை சூறையிடுவாங்க. அங்காளம்மா சூறையிடுற அந்த ஒரு அழகை தரிசனம் பண்ணி பக்தர்கள் அவங்க குறையெல்லாம் அந்த அங்காளம்மா கிட்ட சொல்லி அவளோட அருளை வேண்டி நிற்பாங்க. பாரில் சிறந்த தெய்வம் மலையனூர் அங்காளம்மா, புவியில் பெரிய தெய்வம் பூங்காவனத்தாள் அங்காளம்மா. அப்படிப்பட்ட அங்காளி தாயை சித்திரை கொள்ளை உற்சவம் அன்னைக்கு தரிசனம் பார்க்கறது நம்ம வாழ்நாளில் நமக்கு கிடைச்ச ஒரு அரிய வாய்ப்பு. அதனால் அனைவரும் வருக, அங்காளி தாயின் அருளை பெறுக. ஓம் சக்தி அங்காளம்மா.